Hi hello friends, welcome to all. This video sponsored by SBO Digital Marketing Company. இந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து 2018லேருந்து இப்போ வரைக்கும் ரன் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? சில பல தடையினால் பிரேக் எடுத்துட்டாலும் இப்போ வரைக்கும் ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனிஸில் இத்தனை வருஷம் வர்றது இதுதான் முதல் கம்பெனி. ஓகேங்களா? இந்த கம்பெனியில் நம்மளுக்கு என்ன மாதிரியான வேலை தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் நம்ம தினமும் யூஸ் பண்ணுற Facebook, Instagram, YouTube இதில் வந்து இவங்க கொடுக்குற கண்டென்ட்டை வந்து நம்ம எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும், ஷேர் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வேலை இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த வேலை இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிருந்திருக்கணும், நம்ம பேரில் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், ஒரு பான் கார்டு இருக்கணும், நல்லா ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகக்கூடாது. நம்மளுக்கு ஜிமெயில் அனுப்ப தெரியணும். நம்மளுக்கு ஜிமெயில் வந்தால் அதை பிரித்து படிக்க தெரியணும், அவங்களுக்கு ரிப்ளை பண்ண தெரியணும். ஓகேங்களா? இந்த கம்பெனியோட விவரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். விருப்பம் இருக்கவங்க சேர்ந்துக்கோங்க. இதுவும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு வந்து பார்த்தா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பெட்ரூம் ஒர்க் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு, அப்படியே பீரோ, உள்ளே வந்து ஒரு கிளாஸ் பாக்ஸு, இது செட்டாக விளைஞ்சிருக்கும். இதை பற்றி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ப்ளைவுட் போட்டிருக்கோம். முன்னாடி ஃபுல்லாக வந்து அக்ரிலிக் மைக்கா போட்டிருக்கோம். நம்ம ஹேண்டில் எப்பவும் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு 6 இன்ச்சு ஹேண்டில், 8 இன்ச்சு ஹேண்டில் வச்சுருக்கோம். ஒரு சின்னதாக வந்து ஒரு டிவி வைக்கிற பாக்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சின்னதாக டிவி பாக்ஸ் வச்சுருக்கோம். இது கட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரொஃபைல் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கு. இதே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டு, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுக்கிற மாதிரி வால் ஸ்டாண்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஃபுல்லாக கிளாஸு, 7 ஹைட்டுக்கு நல்லா 2 பேர் பக்கத்தில் தாராளமாக அதை கிளாஸில் பார்க்கலாம். இது அதே ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார பாத்ரூம் பக்கத்தில் இருக்க ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி. இதில் வந்து ரவுண்டு கிளாஸ் போட்டு ட்ராவர்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். லைட்லாம் போட்டிருக்கோம். பார்க்கறது சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் வேலைகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய விவரங்களை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.